Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய இந்த 2024ஆம் ஆண்டு நிகழக்கூடிய முதல் சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் நிகழப்போகுது, எந்த நேரத்தில் வந்து அது பீக் டைமில் இருக்க போகுது, அந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்கள் செய்யலாம், எந்த விஷயங்களை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா மொத்தம் 4 கிரகணங்கள் இருக்குது. 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். இந்த வருஷத்தில் நிகழக்கூடிய முதல் கிரகணம் இந்த சந்திர கிரகணம் தான். இந்த சந்திர கிரகணம் என்னைக்கு வந்து நிகழப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:23 மணிக்கு தொடங்கி மாலை அல்லது பிற்பகல் 3 மணிக்கு 3:02 மணிக்கு வந்து ஷார்ப்பாக இந்த கிரகணம் வந்து முடிவடையுது. இந்த கிரகணம் வந்து எந்த நேரத்தில் ரொம்ப உச்சக்கட்டத்தில், அதாவது பீக் ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:45 12:43லேருந்து 3 மணி வரைக்கும் உச்சக்கட்ட நிலையில் வந்து இந்த கிரகணமானது இருக்க போகுது. கர்ப்பிணி பெண்களுக்கு பொதுவாகவே வந்து கிரகண நேரத்தில் ரொம்ப அதிகமான பயங்கள் இருக்கும். என்னென்ன பயங்கள் பார்த்திங்கன்னா, நான் சாப்பிட்டா என் குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோ, தண்ணி குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா, நகை வெட்டலாமா, படுத்து தூங்கலாமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வந்து கிரகண நேரத்தில் தாராளமாக தண்ணி குடிக்கலாம். தண்ணி குடிக்கிறது ரொம்பவே அவசியம். முக்கியமாக கிரகண நேரத்தில் ஹைட்ரேஷன் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் தாராளமாக தண்ணி குடிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிடலாம். பசியாக பட்டினியாக இருக்கிறது தான் தவறான விஷயம். கிட்டத்தட்ட இந்த கிரகணம் 4.5 மணி நேரம் வந்து தொடர்ந்து நடக்க போகுது. அதனால் நம்ம சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. பசிக்கிற நேரத்தில் அவாய்ட் பண்ணாமல், ஹெசிடேட் பண்ணாமல் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். சாப்பிடக்கூடிய உணவை வந்து எளிதில் செரிக்கக்கூடிய உணவாக, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். கிரகண நேரத்தில் பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே ஜீரண சக்தி வந்து கம்மியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நீங்கள் சாப்பிடும்போது எளிதில் செரிக்கக்கூடிய உணவை வந்து பார்த்து சாப்பிடணும். ஸோ நீங்கள் வந்து நல்லா வேக வைத்த காய்கறியோ அல்லது பழங்களோ வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அல்லது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். தேவையில்லாமல் வெளியில் போகிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரேடியேஷன்ஸில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் செக்கப் போகணும், அல்லது அந்த நேரத்தில் உங்களுக்கு டெலிவரி டைம் அல்லது வேறு ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன் நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வெளியே போகலாம். தேவையில்லாமல் வெளியே போகிறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து ஷார்ப்பான பொருட்களை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து கிராவிட்டியில் சேஞ்சஸ் இருக்கும். இதனால தான் வந்து ஷார்ப்பான பொருளை ஹேண்டில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், அல்லது அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஷார்ப்பான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அல்லது முடியாத பட்சத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதும் நல்லது தான். இதை தவிர்த்து நீங்கள் ஃபோன் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாமல், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கால் வந்துச்சுன்னா மட்டும் அட்டன் பண்ணுங்கள். மெயினாக வந்து இந்த கிரகண நேரத்தில் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது.
மற்றபடி நீங்கள் வந்து டிவி ஆன் பண்ணுறீங்க, வேறு ஏதாச்சும் எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறம்போது நீங்கள் கைகள் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது கிரகண நேரம் அப்படின்னு கிடையாது. பொதுவாகவே வந்து நீங்கள் கை வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இதை தவிர்த்து நீங்கள் எந்த விஷயத்துக்காகவும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு சாதாரண கிரகணம் தான், இதுவும் நம்மளை கடந்து போகும். அவ்வளோதான் சிஸ்டர்ஸ். இதை தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயப்பட வேண்டியதில்லை. சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து தாராளமாக கேளுங்க. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரமும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thank you. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஹெசிடேட் பண்ணாமல் தாராளமாக வந்து கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.